சின்ன புளியே செதுக்கி விடு சின்ன சின்ன துளியே நனைத்து விடு சின்ன சின்ன விதையே உயிர்த்து விடு சின்ன சின்ன தளிரே தளித்து விடு காலை காலைமாய் காத்து கிடதும் காலை புரியாத காற்றில் இங்கமே பூத்து கிடவும் புளியாய் தளிதாய் மலராய் வழியாய் காலை காலைமாவோம் சின்ன சின்ன புளியே செதுக்கி விடு சின்ன சின்ன துளியே நனைத்து விடு சின்ன சின்ன விதையே உயிர்த்து விடு சின்ன சின்ன தளிரே தளிதே கண்டு கொண்டு காத்து கிடந்தால் விடிகள் கீற்று இங்கு வீசாது வலியை தாங்கிக் கொண்டு வலி மை வளர்த்தால் பார்த்தால் முன்பு கிடைக்காமல் போகாது நேற்று உண்டு நாளை உண்டு என்று மட்டும் நம்மும் உண்டு விழியும் நாளை நமதே என்று ஒளியாய் தளிராய் மலராய் வழியாய் கால காலமாவோ சின்ன சின்ன உளியை செதுக்கி விடு சின்ன சின்ன துளியை நனைத்து விடு சின்ன சின்ன விதையை உயிர்த்து விடு சின்ன சின்ன தளிரே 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 நேற்று போனவர் பாதைகள் வழியே நீயும் போனால் பயனேது நீ நீ எட்டி பார்த்தால் மொத்த உன்னை உன்னை உலகம் கொண்டாடும் எண்ணத்தில் தூய்மை இருந்தால் மே வரலாறு நேற்று உண்டு நாடை உண்டு என்று மட்டும் நம்மும் உண்டு விடியும் நாளை நமதே என்று ஒளியாய் தளிதாய் மலராய் வழியாய் கால காலமாவோ செதுக்கி விடு சின்ன சின்ன துளியே நனைத்து விடு சின்ன சின்ன விதையே உயிர்த்து விடு சின்ன சின்ன தளிரே தளித்து விடு கால காலமாய் காத்து கிடந்தும் கால புரியாத காற்று எங்குமே பூத்து கிடப்பும் ஒளியாய் தளிராய் மலராய் வழியாய் கால காலமாவோம் சின்ன சின்ன ஒளியே செதுக்கி விடு சின்ன சின்ன துளியே நனைத்து விடு சின்ன சின்ன விதையே உயிர்த்து விடு சின்ன சின்ன தளிரே